சமீபத்தில் கோலா செலாங்கூர் மாவட்டத்தில் நடந்த இரண்டு கொள்ளைச் சம்பவங்களுக்கு தொடர்பாக இன்று இங்கு அமர்ந்திருந்த அமர்வு நீதிமன்றத்தில் இரண்டு ஆண்கள் தங்களை குற்றமற்றவர் என ஒப்புக்கொண்டனர். இருபத்தி இரண்டு வயதான முஹம்மத் தௌஃபிக் ஹைகால் எடி பஸ்லி மற்றும் இருபத்தி ஒன்பது வயதான முஹம்மத் எஸ்கில் முஹம்மட் நோர் ஆகியோர் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்ட பிறகு நீதிபதி நுருல் மார்தியா முகமட் ரெஜா முன்னிலையில் அவர்கள் இந்த ஒப்புதலை செய்தனர். முதல் குற்றச்சாட்டுப்படி அவர்கள் இருவரும் எட்டு ஒல் ஐந்தாம் தேதி காலை ஐந்து முப்பது மணியளவில் பாசிர் பெனம்பாங் பகுதியில் உள்ள ஒரு கடல் உணவு விற்பனை கடையில் ஒரு உள்ளூர் ஆணிடம் இருந்து ஆறு ஏழு எழுநூறு பணத்தை பறித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். அதேபோல மறுநாள் காலை ஆறு தான் நாற்பத்தைந்து மணிக்கு தாஞ்சோங் காராங் பகுதியில் உள்ள ஒரு ரொம்பக் கடையில் ஒரு உள்ளூர் பெண்ணிடம் இருந்து ஆறு ஆறு பணத்தை பறித்ததாகவும் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.